சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
உன்னால தான் விஜய் இப்போ லேட்டு. நான் அப்போவே சொன்னேன் பஸ்ஸில் போகிறேன்னு, கேட்டியா? பைக்கில் கொண்டு போய் விடுறேன்னு சொன்னேன். இப்போ மழையில் யார் மாட்டிகிட்டு இருக்கா? மணி வேற 7 ஆயிட்டு.
எனக்கு மட்டும் என்ன தெரியுமா கீர்த்தி? நீ சிரமப்பட்டு பஸ்ல போறேன்னு தானே நானும் உன்னை கொண்டு போய் விடுறேன்னு சொன்னேன். இப்போ ஏன் கோவப்படுற?
எதுக்கு கோவப்படுறேன்னு கேட்க? 7 மணி ஆச்சுல. எங்கள் வீட்டிலேருந்து ஃபோனுக்கு மேலே ஃபோன் பண்ணுவாவ எங்கே இருக்கேன்னு. என்ன பண்ணுறது?
பஸ் இன்னும் வரல, பஸ் வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொல்லலாம்.
உனக்கு எல்லாம் சொல்ல ஈஸியாக தான் விஜய் இருக்கும். நான் பஸ்ஸு வரலன்னு சொன்னால் வேறு யாரையாவது ஊர்க்காரங்களை அனுப்பி விட்டு கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னால் என்ன பண்ணியது? நான் என்ன பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்கேன் சொல்லு.
கொஞ்ச நேரத்துல மழை வெறிச்சிரும் கீர்த்தி, நான் கொண்டு போய் விட்டுறேன். எதுக்கு இப்ப கத்திக்கிட்டு இருக்க?
எப்பா நான் உன்னை ஒன்றுமே சொல்லிடக்கூடாது.
இப்போ உனக்கு என்ன பண்ணணுங்கிற?
இப்போ வீட்டிலேருந்து ஃபோன் வரும், நான் என்ன சொல்கிறது சொல்லு.
இப்போ என்ன, நீ பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கேன்னு சொன்னா உங்க ஊர்க்காரங்க யாராவது கூப்பிட வருவாங்களா உன்னை? நீ பஸ் ஸ்டாண்டுக்கு போகணுமா? சரி, வண்டியில ஏறி நான் கொண்டு போய் அங்கே விட்டுட்டு நான் கிளம்புறேன். நீ உங்க ஊர்க்காரங்களோடய வீட்டுக்கு போ. சும்மா நொய் நொய்யின்னு. நானும் தானே மழை வரும்னு தெரியாம கூட்டிட்டு வந்தேன். பஸ்லயே போ, எந்தாலையோ எப்படியோ போன்னு விட்டுருக்கணும். பாவம், கொண்டு போய் நம்ம பைக்ல இறக்கி விடலான்னு கூட்டிட்டு வந்தேன் பத்தியா, என்ன சொல்லணும்?
எனக்காக எரியும் கதிரே, என் வாழ்வில் ஒளி தந்தாயே, நீ இன்றி என் பூமி இருளானதே.
நீ ஒன்றும் என்ன நினச்சி கஷ்டப்பட வேண்டாம். நானே எப்படியோ வீட்டுக்கு போய்க்கிறேன்.
இப்ப எதுக்குமா அழுதுட்டு இருக்க?
நான் எதுக்கோ அழுகிறேன், உனக்கு என்ன பிரச்சனை?
இங்க பாரு கீர்த்திமா, நான் சொல்லியதை கேளு.
என்ன ஒன்றும் தோடாத, கையெடு.
கீர்த்தி, சொல்றதை கேளு.
ஒன்றும் கேட்க முடியாது. அதான் உனக்கு நான் நொய் நொயின்னு பேசுகிறேன்ல. ஆ அம்மா, எதுக்கு இப்போ இப்படி இழுக்கிற? அறிவே இல்லையா உனக்கு கொஞ்சம் கூட? பைத்தியமா நீ? இறக்கி விட, இல்லை அடிச்சிருவேன்.
ஆமா, பைத்தியம்தான் உன் மேல.
ஆமாம், சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு நீ சும்மா இப்படி சொன்னால் நான் பேசிடணுமா? முதல்ல விடு விஜய், இல்லைன்னா அடிச்சிருவேன்.
அடிச்சுக்கோ, எத்தனை அடி வேணுமோ அடிச்சுக்கோ.
சீ வெக்கங்கெட்டவனே, அடிக்கிறேன் அப்போ கூட சிரிக்கிற.
உன்கிட்ட எனக்கு எந்த வெக்கமும் கிடையாது. நான் தானே கோவத்தில் பேசிட்டேன், என் மேலே தானே தப்பு. நீ எவ்வளோ அடினாலும் அடிச்சுக்கோ, அங்கிக்குவேன். ஏம்மா நானும் வேணும்னா உன்னை இப்படி கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சிருக்கேன் சொல்லு. எனக்கும் மழை வரும்னு தெரியாதுல்ல, அதான் இப்படி கூட்டிகிட்டு வந்துட்டேன். சரி விடு, ஒரு 10 நிமிஷம் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நீ பஸ் ஸ்டாண்ட்லேயே கொண்டு போய் விட்டுட்டு நான் தள்ளி நிற்கேன். நீ வீட்டில் அம்மைக்கு ஃபோன் பண்ணு, வேற யாரையாவது கூப்பிட வர அனுப்புனா நீ அவைய கூட போ. என்னம்மா சாரி கோவத்தில் திட்டிட்டேன்.
எப்பயுமே எதுனாலும் என்கிட்ட பொறுமையாக பேசு விஜய், திட்டாத, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
இனிமேல் திட்ட மாட்டேமா, அதான் சாரி கேட்குறேன்ல, மன்னிச்சிரு. சரி பார்க்கலாம். என் அழகி. உம்மா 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 உம்மா.
போத்தூர லூஸு.
உன்னே ஒன்று மட்டும் சொன்னா கோச்சுக்க மாட்டியே.
நீ சொல்கிறத பொறுத்து தான் கோவப்படுவேனா இல்லையான்னு தெரியும்.
இனிமேல் கொஞ்சம் சாப்பிட்றத கம்மி பண்ண, வெயிட்டு சரியான வெயிட்டு, தூக்கவே முடியல.
ஓ அப்படியா? இதுக்காகவே அப்போ நான் நல்லா சாப்பிடுவேன். நிறையா சாப்பிட்டு இன்னும் நல்லா குண்டாகி அப்பையும் உன்னை தூக்க சொல்லுவேன். அப்போ மட்டும் நீ தூக்காமல் இரு மவனை செத்த.
<laughs> மென்டல்.
சீக்கிரம் போல எரும மாடு, காலேஜுக்கு லேட் ஆகுதுல.
நம்ம வண்டி இந்த ஸ்பீடு தான் போகும், இதுக்கு மேலெல்லாம் ஸ்பீடு போகாது. என்ன
இவ்வளோதான் ஸ்பீடு போகுமா? பைக்கு ஓட்ட தெரியுமா எப்படி?
ஆமா, இவ பெரிய ரைடரு, நம்மளை கேள்வி கேட்கா.
ஆமாம் ரைடர் தான். ஏன் உங்களை மாதிரி பைக்கெல்லாம் ஓட்டினாதான் ரைடர்னு ஒத்துக்கிடுவீங்களோ? நானும் தான் ஸ்கூட்டி ஓட்டுவேன், பின்னர் நானும் ரைடர் தானே.
சரிம்மா தாயே, நீ ரைடர் தான் என்ன?
எப்பயுமே பஸ்லேயே போயிட்டு இருந்தேனா, இன்னைக்கு பாரேன் பைக்கில் போக அப்படியே ரோடே பார்க்க அழகாக இருந்த மாதிரி இருக்கு.
ஓ அப்ப பஸ்ல இல்லாம பைக்ல போகிறது தான் நல்லா இருக்கு, என் கூட வந்தது நல்லா இல்லை உனக்கு, அப்படிதானே?
அப்படிலாம் இல்லை லூசு, ஃபஸ்ட் டைம் நீயும் நானும் இப்படி பைக்கில் வெளியே வந்திருக்கோம். இது எனக்கு ஸ்பெஷலாக இருக்காதுன்னு நீ நினைக்கிறியா என்ன? நான் எதுக்கு அப்படி சொன்னேன்னா, என்னைக்கும் பஸ்ஸுக்குள்ளே அப்படியே அந்த கம்பி வழியாகவே பார்ப்பேனா, இன்றைக்கே அப்படியே வெளியே நல்லா பார்த்துட்டு வர நல்லா இருக்குன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓஹோ சரி சரி சரி, வேகமா போட்டா கீழே எதுவும் விழுந்துட மாட்டியே, புடிச்சுக்கிடுவியா?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ வேகமாக போ, நான் பிடிச்சிக்கிடுவேன்.
ஆமா, இன்னைக்கு வேணும் தானே நீ பஸ்ஸை மிஸ் பண்ண.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, ஏன் அப்படி கேட்க?
இல்லை, என் கூட பைக்கில் வரணும்னு ஆசைப்பட்டு அதுக்காக பஸ்ஸை வேணும்னே விட்டுட்டு லேட் ஆயிட்டேன்னு என்ன கால் பண்ணி கூப்பிட்டியோன்னு நினச்சிட்டேன்.
எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான்? ஆமாம், ஒரு நாளாவது நான் பைக்கில் ட்ராப் பண்ணவான்னு கேட்டிருக்கியா மக்கு? இப்படி டியூப்லைட்டாக இருந்தால் என்ன பண்ண? நானே தான் பிளான் போட்டு எல்லாம் ரெடி பண்ண வேண்டியிருக்கு. இதெல்லாம் சொன்னால் ரொம்ப சீன் போடுவான், சொல்லக்கூடாது.
என்ன மேடம் பேச்சு மூச்சே காணோம், தூங்கிட்டீங்களா?
ஐயா, பைக்கில் உட்காந்து தூங்கிட்டா வருவாவ? அதெல்லாம் முழிச்சிட்டு தான் வாரேன். நான் உனக்காக தான் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டு உன் வண்டியில் வந்தேன்லாம் நினைக்காத என்ன. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதானே, நீ அதை அப்படி பண்ணுறதாவது.
டியூப்லைட் டியூப்லைட் மட சாம்பிராணி.
சரி, ஃபாஸ்ட்டாக போக போகிறேன், கொஞ்சம் நல்லா இறுக்கி பிடிச்சுக்க.
வண்டியில் இருக்க கம்பியை தானே இறுக்கி பிடிக்க சொன்னா?
இல்லைப்பா, குத்துக்கல்லு மாதிரி உன் முந்தி நான் உட்காந்துருக்கேன்ல, என்னையும் கொஞ்சம் இறுக்கி பிடிச்சுக்கிடலாம்.
ஐயடா, நான் சூறாவளியே வந்தாலும் பைக்ல இருந்து கீழே விழ மாட்டேன். நான் பைக்கு கம்பியவே பிடிச்சிக்கிடியேன். என்ன, நீ பார்த்து ஒழுங்கா போ.
அப்படியா? அவ்வளோ பெரிய ஆளா நீ? அப்போ இனிமேல் ஏதாவது புதுசாக சூறாவளி வந்துச்சுன்னா உன்னை கொண்டு போய் அங்கே நிறுத்தினா பயந்து ஓடிரும் போலயே.
ஐயா, ஒரு பஞ்சு சொன்னா சரின்னு கேட்கணும். அதை விட்டுட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாது என்ன. ஒழுங்கா ரோட்டை பார்த்து ஓட்டு.
ரோட்டு பார்த்து தான் ஓட்டியேன், பிறகு கண்ணாடியில் உன்னை பார்த்து ஓட்டியேன்னு நினப்போ.
ஆ ஓகே ஓகே, பரவாயில்ல. நான் வேற தேவதை மாதிரி அழகா இருக்கேன். கண்ணாடியில் பிறகு என்ன பார்த்துட்டே வண்டி ஓட்டுனா எதிரில் வர வண்டியை பார்க்காம போய் விட்டுருவேன். அதனால நீ பார்க்காமையே ஓட்டு.
கடவுளே, இவளெல்லாம் என்ன செய்ய?
ஒன்றும் பண்ண முடியாது, வாய் பேசாம வண்டியை ஓட்டு.
மனசுல பூங்காற்று நீ பார்க்கும் திசையில் வீசும் போது நமக்கென்ன ஒரு தேசம், அது இருவரும் சேர்ந்து ஒன்னா வாழ்வோம். கண்ணால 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 தீயா எரிஞ்சு போட்டா. சொல்லாத சொல்லாத உள்ளஞ்சு ஏதோ கலவரம் புரிஞ்சு போட்டா. கண்ணால கண்ணால மேல மேல தீயா எரிஞ்சு போட்டா. சொல்லாத சொல்லாத உள்ளஞ்சு ஏதோ கலவரம் புரிஞ்சு போட்டா.
ராணி, ஏட்டி ராணி.
ஏக்கா, என்ன வாரேன். ஏக்கா உள்ள வாங்கக்கா, எதுக்கு அங்கேயே நின்றுட்டு இருக்கியே?
ராணி, உன்கிட்ட கொஞ்சம் முட்டை கேட்டேன்ல, முட்டை இருக்குவா?
ஆ இருக்குக்கா, எத்தனை வேணும்?
எத்தனை இருந்தாலும் பரவாயில்லம்மா, உனக்கு போக மீதி எத்தனை இருந்தாலும் கொண்டாம்மா.
ஏக்கா இதில் உட்காந்துக்கிடுங்க, நான் போய் முட்டையை எடுத்துட்டு வரேன்.
ஆ ஆட்டு ராணி. ஏட்டி பெரிய பொண்ணு, ராணி அக்கா வீட்டுக்கு போகலான்னு பார்த்தோம், சரசக்கா வீட்டுக்குள்ளே வந்துட்டோமோ? ஏ வாங்கட்டி ரெண்டு பேரும்.
சரசக்கா, என்ன இங்கே வந்து உட்காந்துருக்கிறியே?
ராணிக்கிட்ட முட்டை கேட்டிருந்தேன் பார்த்துக்க, அதான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
ஐயா அப்படியா? நானும் அந்த அக்காட்ட முட்டை வாங்குறதுக்கு தான் வந்தேன்.
சரி, அப்போ எத்தனை இருக்கோ கொண்டு வான்னு சொல்லியிருக்கேன், அவ கொண்டு வரட்டும், அதை ஆளுக்கு பாதி எடுத்துக்கிடுவோம் என்னம்மா?
ஏக்கா பரவாயில்ல, நீங்கள் முந்தியே வந்துட்டியல்ல, உங்களுக்கு அவசரமாக வேணும்னா நீங்கள் எல்லாத்தையும் கூட எடுத்துக்கிடுங்க, நான் வேற யார்கிட்டயாவது பார்த்துக்கிடியே.
ஐயே பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி எடுத்துக்கிடுவோம். ஏன் சரசக்கா, உங்கள் வீட்டில் தான் கோழி உண்டுல, அது என்னாச்சு? அந்த கோழி எங்கே தான் அடகாத்து முட்டையிடுதோ தெரியலம்மா, நானும் பார்த்துட்டே இருக்கேன். பக்கத்து வீடு எங்கேயும் போய் இடுதுன்னு நினைக்கேன், எவளும் தரவும் மாட்டக்கா.
நம்ம ஊர்க்காரிகளை பற்றி உங்களுக்கு தெரியாதாக்கா? எல்லாம் அப்படிதான், ஏதாவது கிடந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்குவாளுவ, கேட்டால் நான் இல்லவே இல்லைன்னு சாதிப்பாளுவ.
அந்த கோழியை வளர்த்துட்டு நான் படியே பாடு, பக்கத்தில் எல்லாரும் இருக்காவ, கேட்கவும் சங்கடமாக இருக்குது பார்த்துக்க, அதான் எதுவும் கேட்கல. சரி என்ன நீயும் போ, நம்ம வீட்டில் இட்டா எடுத்துக்குவோம் அப்படின்ட்டு நான் பக்கத்தில் வாங்கிட்டு இருக்கேன்.
நீங்களா இருக்க போய் சரி என்னத்தை செய்யன்னு விடுறிய. இதுவே உங்கள் இடத்துல வனிதாலாம் இருந்தா ஊர் சண்டையை தான் இழுத்துட்டு திரியும்.
அவ அப்படி வெடுக்கு வெடுக்குன்னு மற்றவங்கள்ட்ட பேசிடுவாம்மா. நமக்கு அப்படிலாம் பேசி பழக்கம் இல்லை பத்தியா, என்ன நீ பேசன்னு இருக்கு. சரி எதுக்கு நின்றுட்டே இருக்கியே, வந்து இதில் உட்காருங்க. இப்போ வந்துருவா, முட்டை எடுக்க போயிருக்கா ராணி.
இருக்கட்டுக்கா, பரவாயில்ல.
அண்ணா ராணி அக்கா வந்துட்டாவ.
ஏ வாங்கம்மா, எல்லாம் எப்போ வந்தியே?
இப்போதான்க்கா ஒரு 5 நிமிஷத்துக்கு முந்தி வந்தோம்.
சரி வாங்க வாங்க, இதில் இருங்க.
இல்லைக்கா, முட்டை வாங்குறதுக்கு தான் வந்தேன். அதான் சரசக்காட்டு நீங்கள் வேணால் வச்சுக்கிடுங்க, நான் வேற எங்கேயாவது வாங்கிக்கிடியேன்னு. சரசக்கா பரவாயில்ல பாதி பாதி எடுத்துக்கிடுவோன்னாவ, அதான் நின்றுட்டுருக்கேன்.
மொத்தம் எத்தனை முட்டை இருக்கு ராணி?
குறவு போலதான்க்கா இருக்கு, எண்ணி பார்த்தேன் 10 தான் கடந்து.
பெரிய பொண்ணு, அப்போ ஆளுக்கு அஞ்சா எடுத்துக்கிடுவோமா?
ஆ ஆட்டுக்காக எடுத்துக்கிடலாம்.
என்ன செய்ய, காலையிலேருந்து எங்கேயும் போகாமல் வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியலப்பா. நமக்கு தினமும் எங்கேயாவது போய் ஏதாவது கதை பேசலனா நேரமே போக மாட்டேக்கு.
என்ன ராணி அக்கா, பொங்கல் பொங்குறிய போல?
ஆமாம், நல்லா பொங்குறாவ. ஏட்டி பெரிய பொண்ணு நீ வேற.
ஏக்கா என்னாச்சு?
மாட்டு பொங்கலோடி மாட்டுக்கெல்லாம் நல்லா அலங்காரம் பண்ணி நிற்க வச்சாச்சு. சரின்னு சாமி கும்பிடுவோன்னு சொல்லி, எம்மா தாயே உன்னால தான் நான் இப்போ வரைக்கும் இந்த குடிக்காரனை கட்டிட்டு நல்லா வாழ்ந்துட்டுருக்கேன், இதே மாதிரி என்ன காப்பாற்றுன்னு வேண்டிட்டு அந்த மனுஷன் வந்தாவ. அன்னைக்கும் அந்த மனுஷன் ஒரே குடி போல் இருக்கு. கும்பிட சொன்ன பார்த்துக்க, கும்பிடியன் கும்பிடியே நின்றுட்டே இருந்தாவ. சரி கும்பிடுங்க இப்போவே அப்படிங்க என் காலில் விழுந்துட்டு வேண்டிக்கிட்டு இருக்காவ. நான் உடனே கூறுகட்ட மனுஷன் என்ன செய்றீ அப்படின்னு கேட்கேன். மாடை பார்த்துக்கிட்டு நீ கம்முன்னு ராணி, எல்லாம் எனக்கு தெரியும், நான் மாட்டுக்கிட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்காவ. இவையில வச்சுட்டு நான் என்னத்தை செய்ய? அப்படி இருக்கு என் நிலமை. இதில் நான் பொங்கலை வேற பொங்கி போங்க. கேஸ் முடிஞ்சிட்டு இனி சிலிண்டர் வர வரைக்கும் என்ன செய்யணும் தான் வெளியே விறகடுப்பு வச்சு அரிசி போடுறதுக்கு தண்ணி காய வச்சிருக்கேன்.
ஏன் ராணி அடுப்பு வச்சு சிரமப்படியா? கேஸ் முடிஞ்சிட்டுனா என்கிட்ட கொண்டு வந்திருக்கலாம்ல, நம்ம வீட்டில் ஆக்கியிருக்கலாம்ல.
இல்லைக்கா, சோறு மட்டும் பொங்கிய மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இனி குழம்புக்கு கூட்டுக்கு எல்லாத்துக்கும் பார்க்கணும், இனி மாட்டுக்கு தண்ணி காட்டணும், எல்லாத்துக்கும் வேணும்ல. ஒவ்வொரு நேரம் அங்கே தூக்கிட்டு வர முடியாதுல்ல. அதான் சரி வெளியவே ஆக்குவோன்னு ஆக்கிட்டு கிடந்தேன். ஐயோ, அங்கே என்ன நம்ம இல்லாமல் ஒரு மாநாடு நடக்கு? ஒரு கூட்டம்னு இருந்தால் அங்கே வனிதா இருக்கணுமே. இந்த வாரேன். இவ்வளோ நேரமாக வேற எதுவும் நிறைய கதை விட்டுருப்பாவளோ. சரி இடையில போய் ஜாயின் பண்ணிக்கிடுவோம். இருங்க தோழர்களே, உங்கள் ஐக்கியத்தில் நானும் வந்து சேர்ந்துக்கிடியே. ஹாய், நான் வந்துட்டேன்.
ஏக்கா பொறுமையாக வந்தாதான் என்ன? நான் ஒரு நிமிஷம் என்னமோ ஏதோ நினச்சிட்டேன்.
எப்பா நீ கத்தனை கத்துல ஒரு நிமிஷம் இதயமே நின்ன மாதிரி ஆயிட்டு வனிதா.
இருக்கணும்ல, வனிதா வந்தா அங்கே ஏதாவது ஒரு கலவரம் இருக்கணும்ல. வனிதாவா கொக்கா?
ஆ பொக்கு.
ஏட்டி என்ன சொன்ன இப்ப? பொக்கா?
நான் எங்கக்கா பொக்குன்னு சொன்னேன், கொக்குன்னு சொன்னேன்? காதும் போயிட்டா? எம்மா, நீங்கள் என்ன பொக்க வாயாவா இருக்கியே? நல்ல வாயா தானே இருக்கியே, உட்காருங்க.
அதானே பார்த்தேன், என்ன நான் இல்லாம ஒரு மாநாடு நடக்கு இங்கே, அதான் ஓடி வந்தேன் பார்த்துட்டு.
மாநாடெல்லாம் ஒன்றும் நடக்கல வனிதா. இப்போதான் நான் முட்டை வாங்க ராணி வீட்டுக்கு வந்தேன் பார்த்துக்க. திரும்பி பார்த்தேன், பெரிய பொண்ணும் பரமேசும் வந்தாவ. அவியலும் முட்டை வாங்க வந்தாவலாம். அதான் 10 முட்டை இருந்து ஆளுக்கு அஞ்சஞ்சா எடுத்துக்கிடுவோன்னு அப்படியே அந்தால உட்காந்துட்டோம்.
பெரிய பொண்ணும் பரமேசும் சேர்ந்து வந்தாவளா? ஏ, யாருக்கிட்டி முட்டை?
எங்கள் வீட்டுக்கு தான்க்கா, எங்கள் மாமியார் வாங்கிட்டு வர சொல்லுச்சு, அதான் வந்தேன்.
நீ முட்டை வாங்க வந்தா, பரமேசு எதுக்கு வந்தா?
எம்மா, ஏன் எதுக்குன்னு 1008 கேள்வி ஏன் கேட்கிய? அவ தனியாக போகிறேன்னு துணைக்கு வரியான்னு கேட்டா. எனக்கும் வீட்டில் வேலை எதுவும் இல்லை, சும்மா தான் கிடந்தேன், அதான் வந்தேன்.
ஏடே, நீங்கெல்லாம் ஆள் பார்த்து பழகுவிய. ஒத்தைக்கு முட்டை வாங்க போறேன், துணைக்கு வாரியான்னு உன்னை கூப்பிட்டுருக்கா. என் வீடும் அந்த தான் கிடக்கு, என்ன ஒரு வாரத்தை கூப்பிடல.
ஏக்கா, உங்களை தான் கூப்பிடணும்னு தான் நினச்சேன். உங்களை கூப்பிடக்கூடாதுன்னுலாம் நினைக்கல. நீங்கள் என்னைக்கு உங்கள் வீட்டில் இருந்திய, அடுத்த வீட்டில் போய் கதை முடியறது தான் உங்களுக்கு வேலை. சரி, நம்ம போனாலும் அக்கா வேறு ஏதாவது வீட்டில் தான் இருப்பாவேன்னு நினச்சிட்டு தான் நான் பரமேசை கூட்டிகிட்டு வந்தேன். அப்படிலாம் நான் ஒன்றும் உங்களை மாதிரி ஆள் பார்த்து பழகுறவியே கிடையாது.
ஏடி, நான் ஒன்றும் ஊர் சோவார போல என்ன, வீட்லயே சும்மா கிடந்தா போர் அடிச்ச மாதிரி கிடக்குமேன்னு தான் சும்மா அப்படியே லாந்துவேன். உடனே என்ன இப்படியெல்லாம் சொல்லாத, நான் வீட்லேயும் இருப்பேன் என்ன, எல்லா நேரமும் அடுத்த வீட்லயே கிடக்க மாட்டேன்.
அட சரிக்கா, நான் உங்களை தப்பாக சொன்னேன். நீங்கள் போர் அடிக்குதுன்னு தான் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போய் பேசுவியன்னு தான் சொன்னேன். எதுக்கு கோவப்படுறியே? Calm down, calm down.
என்னத்த டவுனோ?
ஐயா விடுங்கட்டி, வந்த இடத்துல இப்படி தான் மல்லுக்கு நிப்பாளுவ. ஏட்டி, என் தங்கச்சி மாமன் வெளிநாட்டிலேருந்து வந்துட்டான். சாக்லேட்டெல்லாம் நிறைய எடுத்துகிட்டு வந்தான் பார்த்துக்க. நான் எங்கே திங்கவா போகிறேன்? பிள்ளைகள் வேணால் கொஞ்சம் திம்பாவ. நான் உங்களுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தரட்டாட்டி, நீங்கள் சாப்பிட்றீங்களா?
அப்படியாக்கா? வசந்த் வந்துட்டானோ? 3 வருஷம் ஆயிட்டு என்ன அவனும் போய்?
ஆமாம் பரமேசு, 3 வருஷம் கழிச்சு வந்திருக்கான்.
நல்லா இருக்கானாக்கா?
ஆ, நல்லா இருக்கான் டி.
அட என்ன சரசக்கா நீங்கள் சாக்லேட்டு நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சியெல்லாம் எடுத்துட்டு வந்து கையிலெல்லாம் கொடுத்துட்டு இந்தாம்மா சாப்பிடுங்கன்னு சொல்லணும். நான் எடுத்துட்டு வந்து தரட்டுமான்னு கேள்வி கேட்கிய.
ஐயே வனிதா, நான் கொடுக்கக்கூடாதுலாம் நினைக்கலம்மா. நான் சாப்பிட மாட்டேன்ல, நீங்களாம் சாப்பிடுவீங்களா என்னன்னு தெரியல. அதான் கேட்டேன்னா யார் யார் சாப்பிடுவேன்னு சொல்கிறாங்களோ அவியலுக்கு எடுத்துகிட்டு வந்து தருவேன்ல, அதான் கேட்டேன்.
ஏ கூறுகட்ட வனிதாக்கா, அவியலுக்கு அவிய தங்கச்சி பையன் வெளிநாட்டிலேருந்து முட்டாய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான். அவிய நமக்கு கொடுக்கணும்னு நினச்சதே பெரிய விஷயம். இதில் இப்படியெல்லாம் பேசிட்டு திரியிறியே.
நான் என்னமோ தப்பா சொன்ன மாதிரி என்ன கேட்குறியம்மா? கொடுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவையே அப்படிதான் செய்வாவே, கேட்டா கொடுப்பாவே.
வனிதா, அப்படியெல்லாம் நான் ஒரு நாளும் மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுகிற ஆள் கிடையாது.
அது எங்களுக்கு எப்படிக்கா தெரியும்?
போ அந்தால, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா.
ஏக்கா, அந்த அக்கா எப்பயும் அப்படிதான் ஒரு மாதிரி தான் பேசுவாவ. நீங்கள் அவிய சொல்லியதெல்லாம் மனசில் வச்சுக்கிடாதீங்க. அம்மா ஐயா, குறுக்கு போச்சே, சமட்டி தள்ளிட்டா இப்படி. அவ என்னைக்கும் அப்படிதானே, இன்னைக்கா புதுசாக பண்ணியா? சரி விடுங்க, உங்களுக்கெல்லாம் நான் சாக்லேட் எடுத்துகிட்டு வரேன். என்னம்மா, சென்ட் பாட்டிலும் கொஞ்சம் கொண்டு வந்திருந்தேன் பார்த்துக்க. ஆளுக்கு ஒன்று தாரேன், வீட்டில் வச்சு உபயோகப்படுத்திக்கிடுங்க என்ன. எக்கா, எனக்கு ஒரு சென்ட் பாட்டில் எடுத்துட்டு வாங்கக்கா, என்ன மறந்துடாதியே. அம்மா எங்கே வச்சியே? இங்கே காணோம். அங்கே தான் மக்களே வச்சேன், தேடி பாரு. எந்த பொருளையாவது எங்கேயாவது வைக்க வேண்டியது, அப்புறம் அங்கே தான் வச்சேன் இங்கே தான் வச்சேன் தேடுன்னு நம்மளை சொல்ல வேண்டியது. நம்ம போவோம்.
அடடா, உள்ள வந்தோடனே நம்ம ஆளு தான் நிக்கா.
அம்மா இருமை, நீ எப்படி வந்த?
உன்னை பார்க்க தான்.
வீட்டில் அம்மா இருக்காவ லூசு, கையை விடு. அம்மா இங்கே கொஞ்சம் வாங்கம்மா. ஏடி, எங்கள் சோபா மேலே தான் வச்சேன்னு எவ்வளோ நேரம் சொல்லியது? எடுத்துகிட்டு வர போனவே இவ்வளோ நேரம் என்ன பண்ணியா? உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன தான் செய்யவோ தெரியல. கடவுளே, அம்மா வேற இவன் வந்தது தெரியாம ஏசிட்டு கிடக்காவ. எம்மா என்னடி அங்கேருந்து அம்மா நம்மான்னுட்டு கிடக்கா? போகிற வீட்டில் நீ எல்லாம் என்னத்தை தான் செய்ய போறியோ, எனக்கு ஒன்றும் தெரியலம்மா.
எனக்கும் ஒன்றும் தெரியல தே.
என்ன கொழுப்பா வந்தேன்னு வையேன். வாங்க மாப்பிள்ள வாங்க. எப்போ வந்தியே? நீங்கள் என்ன ஏசிட்டு இருக்கும்போதே ஆள் வந்தாச்சு. வாங்க மாப்பிள்ள உட்காருங்க. ஏட்டி வந்த வீல உட்காருங்கன்னு கூட சொல்லாமல் என்னட்டி பராக் பார்த்துட்டு இருக்க? எப்பா எப்பா எப்பா, இத்தனை வருஷம் நம்மளை வளர்க்காவ மாப்பிள்ளன்னு ஒரு புதுசாக ஒரு ஆள் வந்துடக்கூடாதுப்பா. மரியாதையெல்லாம் அங்கே போயிடுது, நமக்கு மதிப்பே இல்லை போலயே வர வர இந்த வீட்டில். உட்காருங்க மாப்பிள்ள, ஏன் நின்றுட்டே இருக்கிறிய?
பரவாயில்ல தே, இருக்கட்டும். நான் ஒரு விஷயம் சொல்லியதுக்காக தான் வந்தேன். நாளைக்கு பட்டு எடுக்க போகிறோம். அதான் லித்தியாவும் நீங்களும் எங்கள் கூட வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
இல்லை மாப்பிள்ள, கல்யாணத்துக்கு முந்தி பட்டு எடுக்கும்போது பொண்ணு வீட்டுக்காரங்கெல்லாம் யாரும் அங்கே வரமாட்டாவ. மாப்பிள்ளை வீட்டுக்காரவியலே தான் எடுத்துக்கிடுவாவ. இது ஊரில் யாருக்கும் தெரிஞ்சால் ஏதாவது பேசுவாவ.
என்னத்த நீங்க, அதெல்லாம் பழைய காலம். இப்பெல்லாம் பொண்ணு போய் எவ்வளோ ரூபாய்க்கு பட்டு வேணும், எந்த பட்டு வேணும், என்ன கலர் வேணும்னு எல்லாம் பொண்ணு செலக்ட் பண்ணியதை தானே மாப்பிள்ளை வீட்டுக்காரவி எல்லாம் வாங்கி தராவ. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும், நானும் எங்கள் பாட்டியும் மட்டும்தான்னு. பாட்டி அந்த காலத்தில் உள்ளவிய, அதனால அவியலுக்கு தகுந்த மாதிரி தான் பாப்பாவ. இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி பட்டு பார்த்து எடுத்துட மாட்டாவ. அதனால தான் பாட்டி உங்களையும் லித்தியாவையும் கூட்டிட்டு வர சொன்னாவ. நீங்கன்னா கொஞ்சம் நல்லா பார்த்து எடுப்பியல்லா.
அது இல்லை மாப்பிள்ள, கல்யாணம் 2 வாரத்துலன்னு சொன்னோன்னா கையும் ஓடலை காலும் ஓடலை, ஆளுக்கு ஒவ்வொரு வேலையாக பிரிஞ்சு எல்லாம் பார்த்துட்டு கிடக்கும். அதான் எப்படி வர.
ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை. நான் நாளைக்கு கார் எடுத்துட்டு வரேன். நீங்கள் கார்லேயே வாங்க, நம்ம போயிட்டு சீக்கிரம் வந்துடுவோம்.
எனக்கும் கொஞ்சம் நாளைக்கு பத்திரிக்கைலாம் அடித்தது வந்துட்டு அதெல்லாம் கொடுக்க வேலை இருக்குது. நான் வேணா லித்தியாவையும் வசந்தியும் அனுப்பி விடவா மாப்பிள்ள?
நீங்கள் தான் கொஞ்சம் பெரியவிய, நல்லா பட்டு பார்த்து எடுத்துருவீங்களேன்னு நினச்சேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்பிள்ள. லித்தியாவே பட்டு சூப்பராக செலக்ட் பண்ணுவா. இப்போ வரைக்கும் அவளுக்கு எடுத்த புடவை எல்லாம் அவளே எடுத்துக்கிட்டது தான். ஒரு நாள் எங்களை எதிர்பார்க்கவே மாட்டா. அதனால வசந்தையும் அவளையும் அனுப்பி விடியேன். நீங்கள் எடுத்து முடிச்சுட்டு வசந்தி கூட அனுப்பி வச்சிருங்க. என்ன பாட்டிக்கிட்ட எதுவும் நினச்சிக்க வேணாம்னு சொல்லுங்கள். நாளைக்கு பத்திரிக்கை கொடுக்க வேலை இல்லைன்னா நானும் கூட வருவேன். கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்கனால தான் வர முடியல.
ஐயோ பரவாயில்ல அத்தை, நான் பாட்டிக்கிட்ட சொல்லிடுறேன்.
சரி மாப்பிள்ள, இருந்துக்கிடுங்க, நான் காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஐயோ இல்லத்த வேண்டாம், இன்னொரு நாள் கண்டிப்பாக சாப்பிட்றேன். இந்த வழியாக ஒரு வேலையாக வந்தேன், அதனால இதையும் நேரில் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
மாப்பிள்ள இங்கே இருந்துக்கிடுங்க. குழம்பு வேற அப்படியே அடுப்பில் வச்சுட்டு வந்தேன், அடி எதுவும் பிடிச்சிரும். நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு மட்டும் வந்துடுறேன்.
ஆ சரி தே.
இப்படி வந்து நிற்காத, எங்கள் அம்மா வந்து பார்த்துருவாவ.
வந்தா வரட்டு, என் பொண்டாட்டிக்கிட்ட தானே நான் நிற்கேன், வேற யார்கிட்டயும் நிற்கலையே. என் அழகு புள்ள அழகா இருக்கு.
இந்த உறவு கிடைக்குமா நெஞ்சம் தவிச்சதே, அந்த வரமும் இன்றுதான் கையில் கிடைச்சதே.
நம் காதல் ஜெயிக்கும் நேரமே கண்ணில் கடவுள் தோன்றுமே.
ஓ பாத கொலுசு மோதி தெருக்கும் நான் ரசித்து நாளை கழிப்பேனே.
என்ன திடீர்னு பின்னாடி தள்ளி போயிட்டான்? ஆ வந்துட்டேன் மாப்பிள்ள. எதுவும் நினச்சிக்கிடாதே, அடுப்பில் குழம்பு இருந்தனால தான் போயிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லத்தே, பரவாயில்ல. நான் நாளைக்கு கார் எடுத்துட்டு காலையில் 10 மணி போல் வாரேன். என்ன கிளம்பி இருக்க சொல்லுங்க.
ஆ சரி மாப்பிள்ள.